அனைவருக்கும் வணக்கம். நான் எம்ஜிஆர் முத்தமிழ் கலைக்கூடத்தினுடைய செயலாளர் கவிஞர் கவிக்குமரன், திரைப்பட பாடலாசிரியர் பேசுகிறேன். நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி அடுத்த ஈகுவார்பாளையம் கிராமத்திலிருந்து வந்து கொண்டிருக்கிறேன். அவ்வளவு தூரத்திலிருந்து வந்து கொண்டிருந்தாலும் புரட்சி தலைவன் பால் கொண்டுள்ள பக்தி பாசத்தினுடைய அடிப்படையிலே பல வருடங்களுக்கு முன்னால் வந்த இதயக்கனி எனக்கூடிய புரட்சி தலைவருடைய படமானது இன்றைக்கு எழும்பூர் ஆல்பர்ட் தியேட்டரிலே வெற்றி வாகை சூடிக்கொண்டுள்ளது. இதயக்கனி, புரட்சித்தலைவருடைய இதயக்கனி படம் என்பது 50 ஆண்டுகளுக்கு முன்பாக வெளியீடாகி இன்றைக்கு மறு வெளியீடாக ஜூலை 4ஆம் தேதி அன்று சென்னை தலைநகரில் உள்ள எழும்பூரில் ஆல்பர்ட் திரையரங்கில் இன்று சரியாக 100வது நாளை ஒட்டி விழாவை சந்திக்க உள்ளது. புரட்சித்தலைவருடைய படத்தை எந்த அளவுக்கு வெற்றி வாகை சூடி இன்றைக்கு இப்படத்தினுடைய விழா என்பது கோலாகலமாக, குதூகலமாக, கொண்டாட்டமாக எந்தவித திண்டாட்டமின்றி அனைவருடைய கண்களிலும் கண் விழா வண்ணம் பொன் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறது. எம்ஜிஆர் பிஎஸ்எல் யூடியூப் சேனலுடைய பொறுப்பாளர் எம்ஜிஆர் லோகு அவர்கள், வீடியோ லோகு அவர்கள் தனிப்பட்ட முறையிலே தன்னுடைய தன்னலமில்லா உழைப்போடு, உணர்ச்சி பூர்வமாக, சலிப்பில்லா சகிப்பு தன்மையோடு இப்படிப்பட்ட முகப்பு தோற்றங்களையும் அலங்கார பதாகைகளையும் அலங்கார வளைவுகளையும் அருமையாக அந்த நண்பருக்கு எந்த வகையிலும் நாம் நன்றி கடன் பட்டிருக்கும் என்பதை விட என்றென்றும் அவரை பாராட்டி போற்றக்கூடிய அளவிலே நமது பண்பட்ட தன்னுடைய பண்பிலே அன்பிலே நாம் தொடர்ந்து அவரை ஊக்குவிப்போம். உண்மையிலே இன்றைக்கு உலகநாயகன் யார் என்றால் புரட்சி தலைவன் மட்டும்தான். அந்த தலைவனுடைய வழியிலே நம்முடைய தொண்டுகள் என்பது என்றைக்கும் சீரும் சிறப்புமாக வென்று நடைபோடும், வெற்றி பண்பாடும் என்பதோடு இந்த நிகழ்வுக்கெல்லாம் தூண்டுதலாக சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும் என்பது போல இந்த சுடர் விளக்கான புரட்சி தலைவனுடைய புகழை மென்மேலும் பரப்ப ஒரு சின்ன தூண்டுகோலாக இருந்து இவ்வளவு தொண்டுகளை ஆற்றக்கூடிய பிஎஸ்எல் வீடியோ லோகு அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அந்த லோகு சகோதரர் அவர்கள் மென்மேலும் தன்னுடைய தொண்டுகளை நல்லபடியாக, உள்ளபடியாக, அற்புதமாக, உத்வேகத்தோடு, உற்சாகத்தோடு தொடர்ந்து நடத்த வேண்டும் என்று கேட்டு என்னுடைய உரையை முடிக்கின்றேன். அனைவரும் இந்த இதயக்கனி பொன்விழா விழாவுக்கு வாருங்கள், வாருங்கள், வாருங்கள். வெற்றி நமது. நன்றி, வணக்கம்.